வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோட் சைடு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோயில் டு குளச்சல் ரூட்டில் ராஜாக்கமங்கலம் சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்டு லொக்கேட்டாக இருக்குது. அதாவது ராஜாங்கமங்கலத்துக்கும் கணபதிபுரத்துக்கும் இடையில லொக்கேட்டாக இருக்குது. ஹெச்பி பெட்ரோல் பல்க்லேருந்து ஒரு ஐம்பது அடியில் நம்ம லேண்ட் லொக்கேட்டாக இருக்குது. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த ரோட் சைடில் உள்ள ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு அடி ஃப்ரண்டேஜோட சவுத் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்டுக்கு ரெண்டு சைடுமே வழிப்பாதை இருக்குது. இன்னொரு வழிப்பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிம்போ போகிற அளவு பன்னெண்டு அடி வீதி வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. அதாவது தார் road side, main road side பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு அடி தொண்ணூற்றி எட்டு அடி ஃப்ரண்டேஜும், இந்த பன்னெண்டு அடி வீதி வழிப்பாதை சைடு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு, செம்மண் பூமி, செழிப்பான ஏரியா. இந்த வாழையெல்லாம் வச்சு விட்ருக்காங்கல்ல, இதெல்லாம் நம்ம லேண்டு தான். டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட் வருது. இதை நீங்கள் கமர்ஷியல் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு மேசிவான பக்காவான ஒரு வீடு போடுறதுக்கும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லேண்டு. சூப்பர் மார்க்கெட்டு, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரிக்கும் சூப்பர் மார்க்கெட்லாம் கட்டுறதுக்கு பக்காவான ஏரியா இது. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதினேழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். அதாவது ஒரு சென்ட்டுக்கு பதினேழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது ராஜாக்கமங்கலம் இந்த ரூட்டில் கமர்ஷியல் பர்பஸுக்கோ அல்லது வீடு போடுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.